குழந்தைய வச்சு ப்ரமோஷன் வீடியோ பண்றது தப்புன்னு இந்திரஜா கிட்ட சொன்னேன். ஆனா அவ கேட்கவே இல்லைன்னு வருத்தப்பட்டிருக்காரு ரோபோ சங்கர். சின்ன குழந்தைய வச்சு ப்ரமோஷன் செய்யறது தப்புன்னு என் மகள் இந்திரஜாவுக்கு போன் போட்டு சொன்னேன் அப்படின்னு நடிகர் ரோபோ சங்கர் சொல்லியிருக்காரு. தன்னோட 6 மாச குழந்தையோட அறிவை தூண்டக்கூடிய பயிற்சிய இந்திரஜா கொடுத்தது சர்ச்சையாச்சு. மிமிக்ரி, ஸ்டாண்ட் அப் காமெடி மாதிரியான விஷயங்கள்ல கலக்குன ரோபோ சங்கர் சமீபத்துல ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்ப அவர் சொல்லும்போது குழந்தைய வச்சு தப்பான ப்ரமோஷன் பண்ணிட்டாங்கன்னு சர்ச்சையானதும் என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி ஏமா குழந்தைய வச்சு இப்படி பண்றீங்களே தப்பாச்சேன்னு கேட்டேன். அதுக்கு என்னோட பொண்ணு இதுக்கு சரியான சான்றிதழ் எல்லாம் இருக்குப்பா, அதெல்லாம் இல்லாம நான் எதையும் ப்ரமோஷன்ஸ் பண்ண மாட்டேன், நான் உங்க பொண்ணு அப்படின்னு சொன்னா. அதுக்கு பின்னாடி நான் அவகிட்ட எதையுமே கேட்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் மஞ்சக்காமால நோயால பாதிக்கப்பட்டப்போ உயிரிழந்துட்டதாவே வதந்திகள் பரவுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அது தொடர்பா நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ சில பேர் நான் இறந்துட்டதா நினைச்சு என்னோட வீட்டுக்கு மாலையோட வந்துட்டாங்க. செய்தி சேனல்கள்லயும் யூடியூப் சேனல்கள்லயும் நான் இறந்துட்டதாவே தகவல் வெளியாயிடுச்சு. இதை கேள்விப்பட்டு நிறைய பேரு மாலையோட வந்தப்போ என்னோட மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி அழுதாங்க. அப்ப நான் மாலையை கொண்டு வந்தவங்க கிட்ட மாலையை வாங்கி அவங்களுக்கே போட்டு அனுப்பு, நான் இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரோபோ சங்கர். அதே மாதிரி தன்னோட மகள் மீதான சர்ச்சை பத்தியும் ரோபோ சங்கர் பதில் கொடுத்திருக்காரு. இவரோட பொண்ணு இந்திரஜா தன்னோட மாமாவையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு நட்சத்திரன் அப்படிங்கிற குழந்தை இருக்கு. இவங்களோட கல்யாணம் தொடங்கி வளகாப்பு, டெலிவரி வரைக்கும் எல்லாமே வீடியோவா வெளியாச்சு. இதுல சில நிகழ்வுகளோட வெளியீட்டு உரிமைகளை யூடியூப் சேனல்களுக்கு வழங்கினதா சொல்லப்படுது. யூடியூப் சமூக வலைதளங்களை திறந்தாலே இந்திரஜா தான் வராங்க அப்படிங்கறதால அவங்க குடும்பம் மேல கடும் விமர்சனங்கள் எழுந்துச்சு. அது மட்டும் இல்லாம ப்ளூ சட்டை மாறன் கூட ரோபோ சங்கரை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பல பேர் இவங்களுக்கு வேலை வெட்டியே இல்லையா, மலம் கழிக்கக்கூடிய வீடியோவை கூட காட்டுவாங்க போலயே அப்படின்னு கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடியும் இவங்களோட வீடியோக்கள் நிக்கவே இல்ல. அதுலயும் அவங்க ஒரு நிறுவனத்துக்கு ப்ரமோஷன் செய்யறது மாதிரி வீடியோ போட்டதுதான் சர்ச்சையை கிளப்புச்சு. ஹிகுரு அப்படிங்கிற நிறுவனம் குழந்தைகளோட அறிவு வளர்ச்சியை தூண்டக்கூடிய பயிற்சியை கொடுக்குதாம். இந்த நிறுவனத்துக்கு தன்னோட 6 மாச குழந்தை நட்சத்திரனையும் கூட்டிக்கிட்டு போய் அவருக்கும் பயிற்சி கொடுத்தாங்க. 6 மாச குழந்தைக்கு மூளையை வளர்க்கக்கூடிய பயிற்சியா அப்படின்னு நிறைய பேரு கண்டனம் தெரிவிச்சாங்க. 6 மாச குழந்தைய இப்படி பாடா படுத்துறதா, இப்பவே அதை படிக்க வைக்கிறதா அப்படின்னு எல்லாம் கேள்வி எழுப்புனாங்க. இந்த நிலையில இதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய வீடியோவை போட்டிருக்கக்கூடிய இந்திரஜாவும் அவரோட கணவர் கார்த்திக்கும் தமிழக அரசோட கண்டனத்தையும் பெற்றாங்க. அவங்க சொல்லும் போது தமிழகத்துல குழந்தைகளோட சிந்தனை திறன் குறைஞ்சிருக்கிறதாவும் 20 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த சிந்தனை திறன் வெகுவா குறைஞ்சிட்டதாவும் ஆய்வுகள் தெரிவிக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
இது தவறான தகவல் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுச்சு. அதே மாதிரி ஹெகுரு மாதிரியான கல்வி முறை பயிற்சியை பத்தி மத்திய அரசு நவ்சேத்தனா அப்படிங்கிற வழிகாட்டும் நெறிமுறையை வெளியிட்டது. அதை அடிப்படையா வச்சுதான் இந்த பயிற்சி மையம் செயல்படுது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதுவும் தவறான தகவல் அப்படின்னு தமிழக அரசு விளக்கம் கொடுத்துச்சு. மகளிர் அப்புறம் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை வெளியிட்ட Navchetana national framework for early childhood stimulation for children from birth to 3 years 2024. இது குழந்தைகள் நலன் மற்றும் பராமரிப்பு பத்தின கட்டமைப்பு தொடர்பான ஆவணம். இதுல ஹெகுரு பத்தியோ ரைட் பிரைன் ஆக்டிவேஷன் பத்தியோ எந்த தகவலும் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.